அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை மரக்கன்றுகள் கொண்டாந்தீங்க? எல்லாம் அள்ளு அள்ளுன்னு அள்ளிட்டு போயிட்டாங்க, நம்மளுக்கே கணக்கு தெரியல.
அண்ணா ரொம்ப சந்தோஷமான விஷயம் இன்னைக்கு.
சரிங்க.
என்ன அப்படின்ட்டா, மரக்கன்று வந்து எனக்கு கொடுக்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், பிரியமான விஷயம்.
சரிங்க.
சில பேர் சொல்றாங்க ஏங்க தேவையில்லாதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு கூட என்கிட்ட வந்து கேட்கறாங்க.
ஆ
இருந்தாலும் கேட்கறோம் கேட்டுட்டு அதை நான் வந்து கேர் எடுத்துக்கல. எனக்கு மரம் வளர்த்தோன்னு ஆசை. எங்க வீட்டுல மரம் நட்டி வளர்த்த முடியாது டவுனுக்குள்ள.
ஆ
அதனால கிராமப்புறங்கள்ல தோட்டங்காடு வச்சிருக்கிறாங்க, ஆடு வாங்க வருவாங்க,
ம்
அதனால குட்டி வந்து அவங்களுக்கு வந்து குட்டி வாங்க வரனால குட்டி வாங்கினாலும் மரக்கன்று கொடுப்பேன், வாங்கலைனாலும் மரக்கன்று கொடுப்பேன்.
சரி.
இன்னைக்கு கொண்டு வந்து ஒரு 150 கன்று மரக்கன்று கொண்டு வந்தேன்.
150 கன்று.
150 கன்று கொண்டு வந்தேன்.
இது வரைக்கும் நீங்க எத்தனை மரக்கன்றுகள் கொடுத்துருக்கீங்க?
ஆனா இது வரைக்கும் ஒரு 6000 கன்று இப்போ கொடுத்துட்டேன். ஆமா, 6000 கன்று.
6000 கன்றுகள். எத்தனை டார்கெட் பண்ணியிருக்கீங்க?
டார்கெட் வந்து ஒரு 1 லட்சம் மரக்கன்று கொடுக்கணும்னு.
ஆ
அவ்வளோ முதலீடு போடணும்னா ஒட்டுக்கா போட்டு பண்றதுனா கொஞ்சம் சிரமம்.
சரி
அதனால கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போயிட்டு இருக்கிறேங்கண்ணா. ஆனா அந்த டார்கெட் இருக்கே மனசுக்குள்ள, 1 லட்சம் கன்று கொடுக்கணும்னு அவ்வளோ ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்கு.
சரி. ம்
பட் எவ்வளோ கொடுப்போம் அப்படிங்கிறது கடவுள் வா தீர்மானிக்குது. எனக்கு மரம் கொடுக்கணும்னு எனக்கு ஆசை, சந்தோஷம்.
அவ்வளோதான். ம்
ஏன்னா மரம் இல்லைன்னா மழை இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மரம் வளர்த்தால் மிகப்பெரிய நன்மை நடக்கும்.
சரி.
மரக்கன்று தர யார் வேணாலும் வந்து கேளுங்க. சந்தையில் ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வர, குன்னத்தூரும் கொண்டு வருவேன்.
ம்
நம்ம வந்து குன்னத்தூர் மூணாமலி சந்தையில் மட்டும் தான் மரக்கன்று கொடுக்குறோம், நீங்கள் ஆட் எடுத்து போட்டுக்கிறீங்க.
ஆமாம்.
பட் என்னன்ட்டா குண்டடத்தில் மரக்கன்று கொடுக்குறேன், பொள்ளாச்சியில் மரக்கன்று கொடுக்குறேன், பூலுப்பட்டி சந்தையில் மரக்கன்று நான் கொடுத்துட்டு இருக்கிறேன்.
சரிங்க சரிங்க.
பட் ஏடில் வந்து அதெல்லாம் போடுறதில்லை.
ஏடுக்கு அங்கே வர்றதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்கிறது இல்லைங்க.
ஏன்னா உங்களால் வர முடியாது அவ்வளோ தூரம்.
ஆமாம்.
அதனால அதெல்லாம் வந்து நம்ம ஏடில் காமிக்கிறது இல்லை, போட முடியறது இல்லை.
சரி சரி. ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இங்க இருக்கிறத கவர் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க. சில பேர்த்துக்குள்ள 250 கன்று ஒட்டுக்கா கொடுத்துருக்கு ஒருத்தருக்கு, இன்னொருத்தருக்கு 200 கன்று கொடுத்துருக்கேன், இன்னொருத்தருக்கு 225 கன்று கொடுத்துருக்கு.
சரி சரி. ஆ
வீட்லயே வந்து எடுத்துட்டு போயிருக்கு.
நம்ம நண்பருக்கு சொல்லியே அவருக்கு 200 கன்று கொடுத்தோம்ல.
ஆமா, நீங்க சொன்னீங்களே அந்த நண்பருக்கு 200 கன்று கொடுத்தோம்.
ஆ
ஆனா பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும்.
ம்
எந்த நேரத்துல யார் எங்க போவாங்க, எப்படி இருப்பாங்க யாருக்கு தெரியாது. தலைவர் சொன்னது போல எல்லாம் இமைக்கும் பொழுது எதுவும் நடக்கும்.
ஆமாம்.
கண் இமைக்கும் பொழுது எதுவும் நடக்கும்.
சரி சரி
அதனால எல்லாம் கடவுள் வார்த்தை எல்லாமே செய்யட்டும்.
சரி. ஓகே.
எல்லாரும் நல்லா வாழணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷம் வாழணும், சந்தோஷமா இருக்கணும். எங்கேயும் யாருமே சண்டை சச்சரவு இல்லாம குடும்பத்தோட எல்லாரும் சந்தோஷம் வாழ்ந்தா அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமான விஷயம்.
சரி.
சரி.
நம்ம தமிழ்சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குங்க?
அண்ணா இன்னைக்கு விற்பனை ஒரு மாதிரியா இருக்குங்கண்ணா.
ஒரு மாதிரியா இருக்கு.
ரொம்ப கீழே இல்லை, ரொம்ப மேலே இல்லை, ஒரு மீடியமாக போயிருக்குண்ணா.
சரி, அப்படியே இந்த சந்தைக்கு எப்படி வரணும் என்ன ஏதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் கொடுத்துருங்க.
கண்டிப்பாக கொடுக்கணும், கண்டிப்பாக.
எத்தனை மணிக்கு உங்களை கான்டாக்ட் பண்ணணும்னு சொல்லிருங்க ஃபர்ஸ்ட்டு.
சரிண்ணா. ஆனால் இந்த சந்தை வந்து மூணாம்பள்ளி சந்தை. இந்த சந்தைக்கு வரணும் அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் அவினாசிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் வந்தோம்னா மூணாம்பள்ளி சந்தை.
ம்
இப்படி கோபிலேருந்து வந்தோம்னா ஒரு 17-18 கிலோமீட்டர் வரும். நீங்கள் அவினாசிலேருந்து வர மாதிரி தான் நம்பியூரில் இறங்கிக்கலாம். ஜஸ்ட் நம்பியூர்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர்.
சரிங்க.
இது வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் நடக்கும் இந்த சந்தை.
ம்
வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்கும். மூணாம்பள்ளி சந்தை பேர்.
சரி, ஓகேண்ணா.
ஆமாண்ணா,
அப்படி இன்னைக்கு விற்பனை விலை நிலவரம் எப்படி போகுதுங்க? ஏற்கனவே பதிவுகளில் இறக்கியிருக்கோம்.
ஆமாண்ணா சொல்லியிருக்கேன்.
ஆடு குட்டி வாங்கினவங்க ப்ளஸ் மரக்கன்று இலவசமாக வாங்கினவங்களும் வீடியோ இறக்கியிருக்கோம். இந்த பதிவில் வந்து குட்டிகள் விலை நிலவரம் மட்டும் பார்த்துடலாங்க.
ஓ பார்க்கலாங்கண்ணா, பார்க்கலாம் பார்க்கலாம்.
அப்படியே காமிச்சிருங்க.
ஆ காமிக்கிறேன் அண்ணா. இது பாருங்க,
இது என்ன ரகத்துல சார்?
அருமையான புள்ளிக்குட்டி நாட்டாடுங்க இது.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆனால் இதை கொடியாடுன்னு சொல்லுவாங்க, இது கொடியாடு கிடையாது.
ஆ
இது வந்து நாட்டாடு. நாட்டாட்டில் கெடா குட்டி. இது கெடா குட்டி, தரமான குட்டி.
கெடா குட்டி. சரி, ஓகேண்ணா. இது
பால் அருமையாக குடிக்கும், தலையும் கடிக்கும்.
ம்
இந்த பால் பாருங்க எப்படி குடிக்கும்.
இது வந்து எத்தனை நாளான குட்டிங்க? மேய்ச்சல் தரமா?
இது ஒரு 20-25 நாள் குட்டின்னு. அது ஒரு மாதத்துக்குள்ளதான், அதுக்கு மேலே இல்லை.
25 நாள் தான் இருக்கு. ஒரு மாசத்துக்கே நல்லா க்ரோத் இருக்க மாட்டிருக்குங்க.
நல்ல குரோத் வரும்னா குட்டி ஒரு 30 to 35 kilo வரைக்கும் வளரும் இந்த பிரீடு.
சரிங்க, தரமான குட்டி.
தரமான குட்டி.
என்ன விலைண்ணா வருது?
இது வந்து 3000 ரூபா சொல்லுதுண்ணா.
3 ரூபா சொல்றீங்க.
3 ரூபா சொல்லுது. ஒரு 200 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம். 2800 ரூபா கொடுத்துடலாம்.
2,800 ஃபைனல் முடிக்கலாம்.
பெரிய குட்டியை நான் விலை கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்.
சரி சரி
நான் தரமான குட்டி, விலை கம்மி, நியாயமாக இருக்கு, நம்பி வாங்கிட்டு போகலாம்.
சரி, ஓகேண்ணா. இதுண்ணா
ஆனால் இது பிறவை குட்டிண்ணா.
பிறவை குட்டி, நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
பிறவை குட்டி நாட்டாடு, நாட்டு வெள்ளாடு பிறவை. பால் அருமையாக குடிக்கும். பாருங்க, அப்பா காமிச்சா போதும், அருமையாக பால் குடிக்கும். நல்ல குரோத் வர குட்டி.
சரிங்க,
இது வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம சேலம் மேச்சேரி குட்டி கிட்ட சொல்லலாம்.
சொல்லலாம்.
அதோட கிராஸ் தான், ஆனால் ஒரிஜினல் கிடையாது. இது நாட்டாடு, பியூர் நாட்டாடு.
இது
நல்ல உயரமா ஒரு ஆடு, நல்ல நெட்டு போக வரும்.
நல்லா நெட்டு நீளமாக வரும். இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
இது 2700 ரூபா சொல்லுதுண்ணா.
எத்தனை நாளான குட்டி? 2,700.
2700. பெரிய குட்டி நான் விலை கம்மியாக தான் சொல்லியிருக்கேன்.
சரிங்க, 2,500 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
2500 ரூபானா கொடுத்துடலாம். 2500 ரூபானா கொடுத்தாலும் நல்ல குரோத் வரும், தரமான குட்டி. குட்டி உயரம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
இந்த விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்குற அனுசரிச்சு கொடுக்குறேன்.
சரி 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 ஓகே.
அடுத்தது காமிக்கிறேங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
நான் 2500 ரூபாய் கொடுக்கலாம். நான் 2500 கொடுக்கல.
2500னா ஃபைனல்.
என் விலைக்கு எந்த வியாபாரம்னாலும் கொடுக்க முடியாது.
சரி ஓகேண்ணா. அடுத்து இது பிறவைங்களா?
ஆனால் இது பாருங்க, இது ஒரு பிறவை. இது பிறவை தான்.
அதே ரகத்தில் அதே ஆட்டுக்குட்டிங்களா?
இல்லை, இது வந்து இது நாட்டாடு தான்.
இது நாட்டாடு தான் மாறும்.
ஆமாம், பிரீடு மாறும். இது சைனிங் வந்து கொஞ்சம் கம்மி. அது வந்து நல்ல சைனிங்.
அது நல்லா மினுமினுப்பு ஜம்முட்டு இருந்தது,
அது சைனிங். இது வந்து சைனிங் கம்மி, ஆனால் க்ரோத் வரும்.
க்ரோத் வரும்.
க்ரோத் வரும், நல்லா நெட்டு நீளமாக வரும். ஆடு தரமான ஆடு.
இது எத்தனை நாளான குட்டிங்க? என்ன ரேட் வரும்?
இது ஒரு மாதத்துக்குள்ளதான்.
ஒரு மாதம் ஆன குட்டி.
குட்டி நல்லா பால் அருமையாக குடி, தலையும் கடிக்கும்.
தலையும் கடிக்கும்.
இதாக இருக்கு. நீ எந்த குட்டி எடுத்தாலும் குவாலிட்டியாக இருக்கு. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி குட்டி, தரமான குட்டி.
சரிங்க.
இது 2700 ரூபா சொல்லுது, 2500 கொடுத்துடலாம்.
2500னா ஃபைனல் பண்ண.
2500 கொடுத்துடலாம். கம்மி விலை தான்.
சரி ஓகே. இதுனா
ஆனால் இது வந்து கொடியாட்டு கூட சேர்ந்தது, கிராஸு.
கிராஸ் எடவெட்டு குட்டி.
ஒரிஜினல் கொடியாடு கிடையாது இது. இது வந்து கிராஸு.
எடவெட்டு குட்டி.
எடவெட்டு குட்டி கடாய்.
என்ன ரேட்னா வருது?
இது 3500 ரூபா சொல்லுது கடாய்.
3500.
3500 சொல்லுது.
எத்தனை நாளான குட்டி இருக்குங்க?
இது ஒரு மாதத்து குட்டின்னா
ஒரு மாதம் ஆன குட்டி. பால் கொடுக்கணுங்களா?
பால் கொடுத்த குடிக்கு தலை அருமையாக மேய். இங்கே பாருங்க எப்படி விரலை வச்சு இங்கே பாருங்க எப்படி குடிக்கணும்.
தலை அருமையாக மேயும். சரி சரி.
இந்த மாதிரி குவாலிட்டியாக வாங்கிட்டு போனால் வாங்கிட்டு போகிறவங்களும் குட்டி ஜெயிக்கு, அவங்களுக்கு மன சந்தோஷமா இருக்கு ஆடு வளர்த்தும் போது.
இது என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாம்?
இது 3200 கொடுத்துடலாம். 3200 கொடுத்துடலாம்.
3200னா ஃபைனல் பண்ணலாம்.
3200 கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
இதோட ஜோடி பொட்டை குட்டி காமிக்கிற பாருங்க.
அதோட ஜோடி.
இதோட ஜோடி பிறவை குட்டி இருக்குது. இந்த
டேங்கப்பா, இதோட ஜோடி குட்டி.
இதோட ஜோடி பிறவை.
இது என்ன ரேட் வருங்க?
இது 2500 ரூபா சொல்லுது.
2500.
2500.
இது ரெண்டும் ஒரு ஆட்டும் குட்டிங்களா?
அது இது ஒரு தாய் குட்டி தான்.
சரி, இது ரெண்டுமே ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
ஒட்டுக்கா வாங்குற மாதிரி இருந்தால் ஒரு குட்டிக்கு 200 200 கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
200 200 கம்மி.
200 200 கம்மி பண்ணி.
சரி, இது மட்டும் என்ன ரேட்டுங்க ஃபைனல்?
இது 2300 கொடுத்துடலாம்.
2300னா ஃபைனல் முடிக்கலாம்.
2500 சொல்லிச்சு, 2300 கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
இந்த பெஸ்ட் குவாலிட்டி குட்டி.
அடுத்து இதுனா நாட்டு வெள்ளாட்டு குட்டி.
ஆனால் இது நாட்டாடு, நாட்டு விளையாடு, நல்ல குரோத் ஒரு அருமையான பிரீடு குட்டி.
சரிங்க. என்ன ரேட்னா வருது?
இது 3 ரூபா சொல்லுது.
இது கெடாய்ங்களா பிறவையா?
பிறவே நாங்கள் பால் எப்படி குடிக்கும்?
பிறவை குட்டி 3 ரூபா சொல்றீங்க.
3000 ரூபா சொல்லுது.
என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாங்க?
2700 கொடுத்துடலாம்.
2700 ஃபைனல்.
2700 கொடுத்துடலாம். நல்ல பெரிய குட்டி இது.
இது எத்தனை நாள் குட்டி இருக்குங்க?
இது ஒரு மாசத்து குட்டி தான்.
ஒரு மாசம் தான் இருக்கு.
ஒரு மாசம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
ஆனா இது பாருங்க,
இது என்ன ரகத்துல சார்?
இது நாட்டாடு பிறவை.
வெள்ளாடு நாட்டாட்டிலே பிறவை குட்டி.
பிறவை.
எத்தனை நாள் இருக்குண்ணா குட்டிக்கு?
இது ஒரு மாசத்து குட்டி தான்.
ஒரு மாசம் குட்டி. என்ன ரேட்டு வருங்க?
இது 2500 ரூபா சொல்லுது.
2500.
2500 ரூபா சொல்லுது.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
பையனை 2300 ரூபா கொடுத்துடலாம்.
2300னா கொடுக்கலாம்.
2300 கொடுக்கலாம். குட்டி நல்லா அருமையான குட்டி, தரமான குட்டி.
சரி ஓகே. அடுத்து சேலம் கருப்பு
இது பாருங்க, சரியான ஆடாடு, நாட்டாடு, ஒரிஜினல் நாட்டாடு, பிறவை குட்டி, பிறவை குட்டி.
சரியான கிடா. கிடாங்களா? இரவு குட்டி. என்ன ரேட்னா வருது?
இது 3.25 சொல்லுது, 3200.
3200.
3200. நல்ல தரமான குட்டி, பெஸ்ட் குவாலிட்டி.
எத்தனை மாசம் இருக்குங்க?
இது ஒரு மாசத்து குட்டி தான்.
ஒரு மாசம் தான். தலை கடிக்கும்.
ஒரு மாசத்து குட்டி.
தலை கடிக்கும் இருந்தாலும் பால் போடணும்.
தலை கடிக்கு, பால் குடிக்க அருமையாக குடி, தலையும் கடிக்கும். மேயர் குட்டி தான் இது. இது மேயர் குட்டி தான்.
மேய்ச்சல் தான். சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் 3 ரூபான்னு கொடுத்துடலாம்.
3 ரூபானா முடிக்கலாம்.
3 ரூபான்னு கொடுக்கலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
இந்த குட்டினா
அண்ணா இது நாட்டாடு பிறவை.
நாட்டாட்டிலே பிறவை குட்டி.
நாட்டாட்டிலே பிறவை, நல்ல தரமான குட்டி, நல்ல மேப்பு குட்டி. இது நல்ல மேய்ஞ்சுக்கும்.
சரிங்க. என்ன ரேட்னா வருது?
இது 3200 ரூபா சொல்லுது.
3200.
மேப்பு குட்டி.
மேப்பு குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
3 ரூபான்னு கொடுத்துடலாம்.
3 ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
3 ரூபான்னு கொடுத்துடலாம். குட்டி நல்லா பெரிய குட்டி.
சரி ஓகே. இதுனா
அண்ணா இது கெடா குட்டிண்ணா, நாட்டாடு கெடா குட்டி,
கெடா குட்டி. கலர் நல்லா ஜம்முன்னு இருக்க மாட்டேங்குது.
ப்ரௌன் அண்ட் பிளாக்.
என்ன ரேட்னா வருது?
இது 2700 சொல்லுது. 2700 ரூபா கெடா குட்டி.
2700 சொல்றீங்க.
பெரிய குட்டியே விலை கம்மியாக தான் கொடுக்குறேன்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
2500 ரூபான்னு கொடுத்துடலாம்.
2500னா ஃபைனல் பண்ணலாம்.
2500 கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா. சேலம் கருப்பு
ஆனால் இது வந்து பிறவை குட்டிண்ணா, பிறவை.
பிறவை குட்டி. சேலம் கருப்புல சேருங்களா?
ஆனால் இது நாட்டாடுண்ணா, நாட்டாடு.
நாட்டாடு தான். என்ன ரேட்னா வருது?
இது 2500 ரூபா சொல்லுதுண்ணா.
2500 பிறவை குட்டி.
2500 பிறவை குட்டி.
இதுலயே கெடா குட்டி வாங்கினா ஃபுல் கருப்புல
கெடா குட்டியாக இருந்தா கொஞ்சம் 300, 300, 300 அந்த ரேஞ்ச் வரும்.
3300 ரேஞ்சு வரும். இது எத்தனை மாசமான குட்டிங்க?
3 ரூபா ரேஞ்சில் வாங்கலாம். எதுனா இது ஒரு 20 நாள் குட்டி தான்.
எத்தனை நாள் ஆன குட்டிண்ணா? 20 நாள் தான் ஆயிருக்கு.
20 நாள் தான் பால் அருமையாக குடிக்குவார். இந்த பெஸ்ட் குவாலிட்டி குட்டி, நல்ல குட்டி.
சரி சரிங்க. சரி ஓகே. இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் 2300 கொடுத்துடலாம்.
2300னா முடிக்கலாம்.
2300 கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா.
ஓகே. இது ஒரிஜினல்.
ஒரிஜினல் சேலம் கருப்புலேயே ஒரிஜினல் பிளாக்கு.
இது ஒரிஜினல், ஒரிஜினல்.
என்ன ரேட்னா வருது?
ஆனால் இது சேலம் கருப்பு ஒரிஜினல் பிறவை, பிறவை.
கெடாங்களா? பிறவை குட்டி தான். என்ன ரேட்னா முடிக்கலாம்ண்ணா?
இது 2500 ரூபா சொல்லுதுண்ணா.
2500.
2500 குட்டி பெஸ்ட் குவாலிட்டிக்கு. பால் எப்படி குடிக்கணும் அருமையாக பால் குடிக்கும்.
ம்
எந்த குட்டி எடுத்தாலும் தெளிவாக இருக்கு.
சரிங்க.
இது 2200 ரூபான்னு கொடுத்துடலாம்.
2200னா கொடுக்கலாம்.
2200 கொடுத்துடலாம். பெஸ்ட் குவாலிட்டியான குட்டி.
சரி ஓகேண்ணா.
ஓகே.
அண்ணா இந்த குட்டி
ஆனால் இது ஜமுனாபாரி தலசேரி கூட சேர்ந்ததுண்ணா.
ஜமுனாபாரி தலைச்சேரி கூட சேர்ந்தது. எடை வெட்டுங்களா ஒரிஜினலா?
எடவெட்டு, எடவெட்டு, எடவெட்டு.
எடை வெட்டு தான். என்ன விலைண்ணா வரும்?
இது 7500 சொல்லுது ஜோடி.
7500.
ஆமாம், ஒரு கிடாய் ஒரு பிறவை, ரெண்டு ஒரு ரூபாய் குட்டிண்ணா.
ஒரு ஆட்டுங்குட்டி ஒரு தாய் குட்டி 7500 சொல்றீங்க.
7500 சொல்லுது.
எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
இது ஒரு மாசத்து குட்டிண்ணா. ஒரு மாசம் ஆகலைன்னா அதுக்குள்ளதாண்ணா.
ஒரு மாசம் ஆன குட்டி. அதுக்குள்ளதான்.
20 22 நாள் தான் இருக்கும்.
சரிங்க.
இன்னும் ஒரு ஒரு வாரம் நான் சேர்த்து சொல்றேன், ஒரு மாசத்துக்கு சொல்றேன்.
இதுக்கு வந்து பால் கரெக்டாக போடணும்.
இது பால் குட்டி தானே, பால் குட்டி தான்.
பால் குட்டி தான். ஆடு இதெல்லாம் நல்லா க்ரோத் வருங்களா?
நல்ல குரோத் வரும்.
க்ரோத் வரும்.
குட்டி குட்டி கீழே விட்டு காமிக்கிற பாருங்க.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்ண்ணா?
குட்டி எப்படி இருக்கும் பாருங்க. குட்டியெல்லாம் அருமையான குட்டி,
நல்லா சைனிங்கோட முணு முணுன்னு ஜம்முன்னு இருக்கு ரெண்டுமே.
நல்ல தரமான குட்டி, விலையும் நியாயமான விலை, அனுசரித்து கொடுத்துரு.
ம்.
10 100 கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஆனால் ஃபைனல் 7 ரூபான்னு கொடுத்துடலாண்ணா.
7 ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், இன்னும் 10-100 கம்மி பண்ணி கொடுக்கலாம். குட்டி மறுபடியும் ஒரு 100 100 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
சரிங்க. இந்த குட்டி வந்து இப்போ இன்னைக்கு சந்தை முடிஞ்சிருச்சு.
ஆமாண்ணா, நாளைக்கு இந்த ரெண்டு குட்டி நாளைக்கு கொண்டு வருவேண்ணா குன்னத்தூர்.
நாளைக்கு குன்னத்தூர் வந்தால் பிடிக்கலாங்களா? நாளைக்கு குன்னத்தூர் வந்தால் பிடிக்கலாம்.
ஆமாண்ணா, ஓகேண்ணா ஓகேண்ணா.
சரி ஓகேண்ணா. அண்ணா இந்த ரெண்டு குட்டி?
அண்ணா மொத்தம் 3 குட்டிண்ணா ஜமுனாபாரி.
மூணு குட்டி.
ஆமாண்ணா, இந்த பாருண்ணா இன்னொரு குட்டி.
மூணு ஒரு தாய் குட்டிங்களா?
மூணுமே ஒரு தாய் குட்டிண்ணா.
மூணுமே ஒரு தாய் குட்டி.
மூணுமே ஒரு தாய் குட்டி, சரியான ஆடவர், பெஸ்ட் பிரீடு.
என்ன ரேட்னா வருது?
நான் 3 குட்டி 10,500 ரூபா சொல்லுது.
10,500. தலா ஒவ்வொரு குட்டியும் 3,500 வீதம் சொல்றீங்களா?
10 3,500 ரூபா சொல்லுதுண்ணா.
இதுல எத்தனை கடாய் எத்தனை பிறவைண்ணா?
அண்ணா ஒரு கிடாய் 2 பிறவை, 2 பிறவை.
ஒரு கடாய் ரெண்டு பிறவை. சரி சரிங்க. ஃபைனல் விலைக்கு இது அனுசரிச்சு தரலாமா?
தரலாண்ணா, ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாண்ணா.
1000 ரூபா கம்மி பண்ணலாம்.
1000 ரூபா கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
இது வந்து எத்தனை நாளான குட்டி இருக்குண்ணா?
ஏன்னா ஒரு 15 to 20 நாள் குட்டிண்ணா.
15 to 20 நாளுக்குள்ள தான் இருக்கு.
20 நாள் குட்டினா குட்டி கீழே இறக்கி காமிக்கிற பாருங்கண்ணா.
இந்த குட்டி வந்து நாளைக்கு குன்னத்தூர் வரும்.
நாளைக்கு குன்னத்தூர் வருண்ணா.
தேவைப்படுறவங்க அங்கே வந்தால் கூட வாங்கிக்கலாம்.
இப்பவே ஒருத்தர் கேட்டு போயிருக்காரு, அவர் வந்தாருன்னு இப்போ கொடுத்துருவோம்.
அப்படி இல்லைன்னா நான் அப்போ குன்னத்தூர் காலையில் நேரத்துலேயே வந்தால் உங்ககிட்ட வாங்கிக்கலாம்.
வரலன்னா குன்னத்தூர் நாளைக்கு கொண்டு வரும், வாய்ப்பு இருக்குண்ணா.
சரி ஓகே, அப்படியே விடுங்க பார்ப்போம்.
இதை பாருங்க.
மூணு நல்லா சேட்டை ஓவரா இருக்க மாட்டேங்குது, ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாண்ணா, குட்டி விட்டா பிடிக்க முடியாதுண்ணா. குட்டியால தரமான குட்டிண்ணா.
சரி ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா இப்போ இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
அண்ணா கனெக்ட் பண்ணலாண்ணா.
அப்படியே வந்து எத்தனை மணிக்கு கூப்பிடணும் என்ன ஏதுன்னு டீட்டெயில் சொல்லிடுங்க.
அண்ணா எனக்கு ஃபோன் பண்ணோன்னா காலையில் 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஃபோன் பண்ணுங்க.
சரிங்க.
சாயங்காலம் 4 மணிலேருந்து நைட் 8 மணி வரைக்கும் கூப்பிடுங்க.
இந்த டைமிங் கூப்பிட்டா போதும்.
இந்த நேரத்தில் மட்டும் ஃபோன் பண்ணுங்க. இடப்பட்ட நேரத்தில் கூப்பிட வேண்டாம்.
சரி சரிங்க.
கூப்பிட்டாலும் எங்களால் ஃபோனை அட்டன் எடுக்க முடியாது.
ஏன்னா சந்தைக்கு போயிட்டு ட்ராவல் ஆகி இருப்பீங்க.
சந்தைக்கு போவோம், மற்ற போயிட்டு வந்து பகலில் தூங்கிட்டு இருப்போம். சிரமமாக இருக்குது, ஃபோன் எடுக்க முடியலன்னா அப்புறம் நீங்கள் வருத்தப்படுவீங்க ஃபோன் பண்ணுறவங்க.
சரி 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 ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
அதுக்காக நான் சொல்கிறேங்க. சரி
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்லா தரமான குட்டிகளை கொடுத்துருங்க.
அண்ணா, இப்போ இன்னைக்கு கோபிலேருந்து வந்திருந்தாங்க, அவங்களுக்கு அனுசரித்து தான் கொடுத்துருக்கேன்.
சரி ஓகே.
அப்புறம் இன்னொருத்தர் பவானிலேருந்து வந்திருந்தாங்க, அம்மாவும் மகனும் 2 பேர் வந்திருந்தாங்க, அவங்களுக்கு அனுசரித்து தான் கொடுத்தேன்.
சரிங்க. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி அண்ணா. அதே மாதிரி குட்டி வாங்க வர்றவங்க வந்துட்டு நிறைய பேர் வர்றாங்க, வந்து குட்டி வந்து ஆசை ஆசையாக பார்க்குறாங்க. இது நல்லா இருக்கு அது நல்லா இருக்குன்னு ஆசைப்படுறாங்க, குட்டி வாங்குறாங்க. தப்பு இல்லை, வாங்கட்டும். வாங்கி கொண்டு போய் கரெக்டாக கவனம் செலுத்தி குட்டி வளர்க்கணும்.
ம்
ஆசைக்கு வாங்கிட்டு போய் குழந்தைங்க இருக்கிறாங்க விளையாடுறதுக்குன்னு சொல்லி நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. அந்த மாதிரிலாம் வாங்கிட்டு போய் குட்டி வீண் பண்ணிடுறாங்க. பட் என்ன சொல்கிறேன்னா, நல்லா வளர்க்க தெரிஞ்ச வாங்கினா அந்த ஆடு பெருசாகுது.
ம்
பெருசாச்சுன்னா அது ஏதோ ஒரு உபயோகமாகும். இப்படி குழந்தைகளுக்கு விளையாடுற குட்டி வேணும்னு வாங்கிட்டு போய் அதை வீண் பண்ணா அது யாருக்குமே பிரயோஜனம் கிடையாது.
சரிங்க.
குழந்தைகளுக்கு பொம்மை வேணா வாங்கி கொடுங்க, தப்பு கிடையாது. 1500 ரூபாய்க்கு பொம்மை இருக்கு, 2000 ரூபாய்க்கு பொம்மை இருக்கு, 3000 ரூபாய்க்கு பொம்மை இருக்கு, 100 ரூபாய்க்கும் பொம்மை இருக்கு.
ம்.
குழந்தைகளுக்கு பொம்மை வாங்கி கொடுங்க. ஏன்னா உயிருள்ள பொருளை கூட குழந்தைகிட்ட கொடுத்து அது வயிற்றை பிடிச்சி நசுக்கும், அது ரொம்ப சிரமப்படும் அந்த குட்டியை.
சரிங்க.
அதனால ஒரு இதுக்காக சொல்றேன், அதை வீண் பண்ணிட வேண்டாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி குட்டி வாங்குறவங்க வளர்க்குறவங்க அனுபவம் இருந்ததுன்னா வந்து குட்டி வாங்குங்க. அனுபவம் இல்லாம வந்து ஆசை குட்டி வாங்கி குட்டி வீண் பண்ணிடாதீங்க.
ம்.
அப்படி வளர்க்கணும்னு ஆசை இருக்குதா, உங்களுக்கு பக்கத்தாடி யாராவது அனுபவம் உள்ளவங்க இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஆலோசனை கேட்டுட்டு அப்புறம் வந்து குட்டி வாங்குங்க.
சரி சரி.
அப்படி குட்டி எங்ககிட்ட வாங்கிட்டீங்களா, இது எப்படி வளர்க்குறதுன்னு எங்கிட்ட கேளுங்க, நாங்கள் தெளிவாக சொல்கிறோம். அதை நல்லா நீங்கள் மைண்டில் உள் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதே மாதிரி பராமரித்து வளர்த்துங்க. ஒரு குட்டி கைவிட்டு போகாது.
இடையில ஏதாச்சும் டவுட்டுனாலும் கூப்பிட்டு கேட்கலாம்லங்க?
தாராளமாக கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம், தாராளமாக கேட்கலாம்.
சரி, ஓகே.
இன்னொரு விஷயம் என்னட்டா, குட்டி பால் குட்டி வாங்கினா பால் தான் கொடுக்கணும்.
ம்.
இவங்க சில பேர் என்ன கடைக்கு போய் பால் வாங்கிட்டு சங்கடப்பட்டுட்டு ஒரு பாட்டில் தண்ணி குடுறாங்க கூட கொடுத்துருவாங்க போல தெரியுது.
சரிங்க.
அந்த மாதிரி எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா குட்டி சளி பிடிச்சுன்னா அப்படின்னு சொல்றாங்க. என்ன பண்ணீங்கன்னா, ஆனா இந்த மாதிரி தண்ணி ஒரு பாட்டில் கொடுத்துட்டுனா அப்படின்னு கூட என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
பட் என்னன்ட்டா குட்டிகளுக்கு தண்ணி கொடுக்க கூடாது, பால் தான் கொடுக்கணும்.
பால் தான் கொடுக்கணும்.
ஆமா, நீ கரெக்டாக மெயின்டைன் பண்ற மாதிரி இருந்தால் வந்து குட்டி வாங்கி வளர்த்துங்க.
சரி.
பால்னா பால் தான். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க கேட்டுட்டு அது இந்த ராயெல்லாம் கரைச்சி கோதுமை மாவு ராய் அதெல்லாம் வடிகட்டி அதுல இருந்து பால் எடுத்து புதுசா சில பேர்ல கிரியேட் பண்றாங்க அந்த மாதிரி எல்லாம்.
ம்.
பட் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஆ.
பசும்பால்னா பசும்பால் கொடுங்க, பாக்கெட் பால்னா பாக்கெட் பால் கொடுங்க. பால் வந்து ஜில்லுன்னு கூலிங்கா கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு பண்ணி வெது வெதுன்னு ஆற வச்சு வெது வெதுன்னு கொடுக்கணும் பால்.
ம்.
பால் 200 mlனா 200 ml தான் கொடுக்கணும்.
அதுக்கு மேலேயும் கொடுக்கக்கூடாது.
250னா 250 தான் கொடுக்கணும். நல்லா குடிக்கும், நல்லா ஸ்பீடாக குடி குட்டி நல்லா குடிக்குது அப்படின்னு அரை லிட்டர் கொடுத்துடக்கூடாது.
ம்.
ஃபுல்லாக குடிச்சிட்டு மூச்சு விட முடியாமல் படுத்துக்கு, அப்போ செரிமானம் ஆகாது. மஞ்சள் மஞ்சளாக அது பீச்ச ஆரம்பிச்சிடும்.
ம்.
அது எனர்ஜி குறையும், பால் குடிக்கிற தன்மை குறைச்சிரும். அப்புறம் அது நிற்காது, டயர்டாயிரும், குட்டி வீணாக போயிடும். அதனால அளவா பால் கொடுத்தா நல்லா வளமாக வளரும். இது கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறவங்க தாராளமாக வந்து குட்டி வாங்கலாம். அப்படி எதுவும் தெரியாதுன்னு ஆலோசனை கேட்டு வந்து வாங்குங்க.
சரி சரி.
ஏன்னா நீங்களும் முதல் போட்டு வாங்குறீங்க, உங்களுக்கு பணம் விரயமாயிடக்கூடாது.
ம்.
எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம், யாரோட காசும் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது.
ஆமாம்.
அதனால நான் சொல்றேன், நான் எங்களுக்கு வித்தா போதுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாது.
சரிங்க.
நான் வாங்கின விலைக்கே அசலுக்கே கொடுத்துருவேன். நான் ரொம்ப கஷ்டப்படுறவங்க இருந்துச்சுன்னா அசலு 100 200 இறக்கி கொடுத்துருவேன்.
ம்.
அந்த மாதிரி நான் வியாபாரம் வந்து என்னுடைய நோக்கத்துக்காக பண்ணணுங்கிறதில்ல, மக்களோட மக்களாக சேர்ந்து சந்தோஷமா இருக்கணுங்கிறத நான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் உண்மை.
சரி சரி, ஓகே. ரொம்ப நன்றி.
நன்றிண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.